الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد بن عبد الله ومن تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய இந்த சபையில் அபு மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி ரதியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபியை குறித்து சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். இவர்கள் மது அருந்தும் பழக்கம் இருந்து மது அருந்துவது ஹராமாக்கப்பட்ட பிறகும் அதை விட முடியாமல் ஒரு காலத்திற்கு பிறகு உண்மையான தௌபாவை செய்து அந்த பழக்கத்தை அல்லாஹுக்காக வேண்டி விட்டவர். மது பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக்கப்பட்ட காலத்தில் மக்காவில் ரசூல் அவர்கள் 13 வருடங்கள் இருந்தார்கள். அந்த காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதுவை ஹராம் என்று சொல்லவில்லை. சொல்லப்போனால் ஹராம் ஹலால் என்கிற சட்டங்கள் எல்லாம் மக்கத்து வாழ்க்கையில் இறங்கவில்லை. கொள்கை தொடர்பான விஷயத்தை தான் அல்லாஹ் மக்காவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசனங்களாக அருளினான். ரசூல் அவர்கள் கொள்கையை சஹாபா பெருமக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். மக்கத்து வாழ்க்கையின் 10வது வருடம் அல்லது 11வது வருடம் தொழுகை கடமையாக்கப்பட்டது. மற்றபடி மதீனா வந்த பிறகுதான் மற்ற இபாதத்துகளுடைய சட்டத்திட்டங்கள், ஜமாத் தொழுகையுடைய சட்டங்கள், அதே போல ஹராம் ஹலாலுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே அருளப்பட்டன. அந்த விதத்திலே மதீனா வந்து 3-4 வருடங்கள் கழித்துதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதுவை ஹராமாக்கினான், குடியை ஹராமாக்கினான். அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அபூ தல்ஹா அவர்களுடைய வீட்டிலே சஹாபாக்கள் எல்லாம் ஒரு விருந்துக்காக வேண்டி ஒன்று கூடியிருந்தார்கள். அப்போது அங்கு இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் நான் மதுவை ஊற்றி தரக்கூடிய அந்த பணியை செய்து கொண்டிருந்தேன். அபூ தல்ஹா அவர்கள் யார்? உம்மு சுலைமுடைய இரண்டாவது கணவர், உம்மு சுலைமுடைய முதல் கணவருடைய மகன் அனஸ் பின் மாலிக். ஆகவே தாயுடைய கணவர் வீட்டிலே விருந்திருக்க இவர்கள் சிறுவராக இருக்கிறார். விருந்துக்கு வந்த மக்களுக்கு, சஹாபாவுக்கு மது ஊற்றி தருகிறார். அப்போது தெருவில் யாரோ அறிவிப்பு செய்வது போல் ஒரு சப்தம் கேட்டது. அபூ தல்ஹா அவர்கள் சொன்னார்கள், அனசே, அது என்ன என்று பார். வெளியே போய் பார்த்தால் தெரிந்தது, யாரோ ஒரு சஹாபி மது ஹராமாக்கப்பட்டு விட்டது, மது அருந்தக்கூடாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரப்பிலிருந்து இந்த அறிவிப்பை செய்கிறார். உள்ளே வந்து அனஸ் பின் மாலிக் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செய்தியை சொன்னதும் கையில் இருந்த மதுபானங்களை எல்லாம் கீழே தூக்கி எறிந்து விட்டார்கள். குடித்ததை கூட அந்த சஹாபா பெருமக்கள் வாந்தி எடுத்து விட்டார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. வீட்டில் அவர்கள் வைத்திருந்த அந்த மதுபானங்களை எல்லாம் பெரிய பெரிய பானைகளில் வைத்திருப்பார்கள். அதையெல்லாம் போய் மதீனாவுடைய வீதிகளிலே கீழே ஊற்றி விட்டார்கள். அன்று மது ஆறாக ஓடியது என்பதாக பார்க்கிறோம். இது பொதுவாக சஹாபா பெருமக்களுடைய நிலைப்பாடு. அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஹராம் என்று சொல்லிவிட்டால் உடனே சஹாபா பெருமக்கள் அதை எப்படி அமல்படுத்துவார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் இது. ஆம், இதில் விதிவிலக்காக அபு மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி என்கிற ஒரு சஹாபி மது ஹராமாக்கப்பட்டு விட்டது, இருந்தாலும் அவர்களால் அந்த பழக்கத்தை உடனே கைவிட முடியவில்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர்கள் பாடிய ஒரு கவிதையை பாருங்கள். அந்த கவிதையில் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகளை கேட்டால் புரியும் எந்த அளவிற்கு குடிபழக்கம் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது என்று, அந்த அடிக்ஷன் எவ்வளவு இருந்திருக்கிறது என்று, எவ்வளவு அந்த மது பழக்கத்துக்கு அடிமையாக இருந்திருக்கிறார். அவர் தன்னுடைய ஒரு கவிதையில் சொல்கிறார், இதா முத்து ஃபத்ஃபின்னி இலா ஜம்பி கரமத்தின் துரவி இதாமி பஅத மௌதி உரூகுஹா வலா தத்ஃபினன்னி பில் ஃபலாத்தி ஃபஇன்னனி அகாஃபு இதா முத்து அல்லா அதூகுஹா. நான் இறந்துவிட்டால் என்னுடைய உடலுக்கு அருகில் திராட்சையின் சாரால் உருவாக்கப்பட்ட மதுவை வைத்து விடுங்கள் ஹபரிலே. இறந்த பிறகு என்னுடைய எலும்புகளோடு அந்த மது என்பது கலந்து போக வேண்டும். எங்கேயாவது தூரமாக ஒரு பாலைவனத்திலே நான் அடக்கம் செய்யப்பட்டால் இறந்த பிறகு மது அருந்த முடியாது என்கிற பயம் எனக்கு இருக்கிறது என்பதாக சொல்கிறார். யோசித்து பாருங்கள். ஆகவே அந்த அளவிற்கு மது பழக்கம் இருந்தவர். ஆகவே ஹராமாக்கப்பட்ட பிறகும் அவர்களால் அதை விட முடியவில்லை அல்லது விடவில்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால் உமர் பின் ஹத்தாப் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மது அருந்தி வருவார். உமர் பின் ஹத்தாப் ரதிலான் அவர்கள் கசையடி அடிப்பார். அநேகமாக 40 கசையடி என்பதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் மது அருந்தி வருவார், மீண்டும் கசையடி, மீண்டும் மது அருந்தி வருவார், மீண்டும் கசையடி என்று இப்படி சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். 8 முறை என்ன செய்திருக்கிறார் உமர் பின் ஹத்தாப் தன்னுடைய ஆட்சியில் அபு மெஹஜான் அஸ்ஸகஃபி அவர்களுக்கு மது அருந்திய காரணத்தினால் இந்த கசையடி என்கிற தண்டனை விதித்திருக்கிறார். இருந்தாலும் அவர்கள் விடவில்லை. எப்போது விட்டார், அதனுடைய பின்னணி என்ன என்கிற அந்த சம்பவத்தை நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலத்தில் சஅத் பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அவர்களுடைய தலைமைத்துவத்தில் நடந்த மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு போர், ஒரு யுத்தம் தான் காதிசியா என்கிற யுத்தம். அப்போது சஅத் பின் அபி வக்காஸ் அவர்கள்தான் காதிசியா யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு படை தளபதியாக இருக்கிறார், அமீராக இருக்கிறார். அந்த நேரத்திலும் அபு மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி மது அருந்தி வந்தார்கள். அப்போது சஅத் பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அவர்கள் போருக்கான ஏற்பாடுகளில் இருந்த காரணத்தினால் உடனே அவரை பிடித்து என்ன செய்ய முடியவில்லை, கசையடி அடிக்க முடியவில்லை. என்ன செய்தார்கள்? அபு மிஹ்ஜன் அஸ்ஸகஃபியை கட்டி போட்டு அவர்களுடைய கால்களில் கயிறு அல்லது சங்கலியால் கட்டி அவர்களை கைதியாக வைத்திருந்தார்கள். போர் முடிந்த பிறகு வந்து பார்க்கலாம் என்று. ஆகவே அபு மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி கட்டி போடப்பட்டுள்ளால் கைதியாக இருக்கிறார். சாத் பின் அபி வக்காஸ் மற்ற சஹாபாக்கள் காதிசியா என்கிற அந்த போருக்காக வேண்டி புறப்பட்டு விட்டார்கள். அப்போது சாத் பின் அபி வக்காஸ் அவர்களுக்கு ஏற்கனவே போரில் பல காயங்கள் ஏற்பட்டு அடி ஏற்பட்டு களத்தில் அவர்களால் இறங்கி போர் புரிய முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆகவே ஒரு இடத்தில் உயர்ந்த ஒரு இது கட்டப்பட்டது, ஒரு இடம். அங்கு அவர்கள் ஏறி என்ன செய்கிறார்கள், சஹாபா பெருமக்களுக்கு வழிகாட்டுகிறார். இப்படி செய்யுங்கள், அப்படி செய்யுங்கள் என்று வழிகாட்டக்கூடிய பணிகளையும் எப்படி போர் நடக்கிறது என்று பார்வையிடக்கூடிய அந்த பணியும் அவர்கள் ஒரு உயர்ந்த இடத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சாத் பின் அபி வக்காஸ் அவர்கள். அந்த நேரத்தில் கைதியாக கட்டி போடப்பட்ட நிலையில் அபு மிஹ்ஜன் சகஃபி இருந்தார்கள். அப்போது அவர்கள் கவிதை பாடினார்கள். அதிகமாக கவிதை பாடக்கூடியவராக இருந்திருப்பார். அநேகமாக அவர்கள் அந்த நேரத்தில் கவிதை பாடினார்கள். கஃபா ஹஸனன் அன் துத்அனல் கைலு பில் கனா வ உஸ்பிஹ மஷ்தூதன் அலைய வசாகியா. அங்கு இரு தரப்பினர்களும் களத்தில் மோதுகின்ற இந்த நிலையில் எல்லோரும் குதிரைகள் மீது சவாரி செய்த வண்ணம் களத்தில் ஒருவரோடு ஒருவராக மோதுகின்ற இந்த நிலையில் கட்டப்பட்ட நிலையில் நான் இருக்கிறேனே, அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிய முடியாத நிலையில் நான் இருக்கிறேனே, இதை அடிப்படையாக வைத்து நான் வருந்துகிறேன். இதைவிட பெரிய வருத்தம் என்னவாக இருக்கும்? கஃபா பில் ஹசனி, இதைவிட பெரிய கவலை என்னவாக இருக்கும்? அங்கு களத்தில் எல்லோரும் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிகிறார்கள், ஆனால் நான் கட்டப்பட்ட நிலையில் இங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக இன்னும் பல வரிகள் இதில் உண்டு. இதுதான் ஆரம்பம். இந்த வரிகளை பாடியவர்கள் சஅத் பின் அபி வக்காஸ் அவர்களுடைய மனைவி இருந்தார்கள். அவர்களை அழைத்து சொன்னார்கள், என்னை அவிழ்த்து விடுங்களேன், நான் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிய விரும்புகிறேன். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், இல்லை, முஸ்லிம்களுக்கு தளபதியாக சஅத் பின் அபி வக்காஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறார், அவர்தாம் உங்களை கட்டி போட்டு கைதியாக வைத்திருக்கிறார்கள், அவருடைய கட்டளையை மீறி நான் நினைச்ச முடியாது, உங்களை அவிழ்த்து விட முடியாது என்று சொல்ல அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன், அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், நீங்கள் என்னை அவிழ்த்து விடுங்கள், நான் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிந்து திரும்பி வந்தால் நான் மீண்டும் தன்னுடைய கால்களை அந்த சங்கிலிகளால், அந்த கயிறால் தானே என்ன செய்வேன், கட்டிக்கொள்வேன், கைதியாக மாறிவிடுவேன். இல்லை என்று சொன்னால் அங்கே அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாகி விடுவேன். இரண்டில் ஏதாவது ஒன்று. நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை ஆணையாக, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து சொல்கிறேன், இந்த ஒரு பணி, இந்த ஒரு காரியத்தை, இந்த ஒரு சேவை செய்யுங்களே என்று சொல்ல அவர்கள் இறக்கப்பட்டு என்ன செய்தார்கள்? ஆரம்பத்தில் மறுத்த சாத் பின் அபி வக்காஸ் அவர்களுடைய மனைவி அடுத்து இந்த வார்த்தையை சொன்ன பிறகு அவிழ்த்து விட்டார்கள். உடனே வேகமாக கிளம்பியவர் சாத் பின் அபி வக்காஸ் அவர்களுடைய ஒரு குதிரை இருந்தது. அந்த குதிரைக்கு சாத் பின் அபி வக்காஸ் அவர்கள் வைத்த பெயர் பல்கா. அந்த குதிரை மீது சவாரி செய்து ஒரு ஈட்டியை எடுத்துக்கொண்டார்கள். வேகமாக அந்த களத்தை நோக்கி, காதிசியாவை நோக்கி புறப்பட்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வேகமாக களத்தில் இறங்கிய அவர் இடையில் வரக்கூடிய எதிரிகளை எல்லாம் யார் என்ன என்று பார்க்காமல் கடுமையாக தாக்கி அந்த ஈட்டியால் அவர்களை கீழே சாய்த்தபடி களத்தின் நடுப்பகுதியில் அவர்கள் புகுந்து விட்டார்கள். இதை தூரமாக அந்த உயர்ந்த இடத்திலிருந்து பார்த்த சாத் பின் அபி வக்காஸ் அவர்கள் சொன்னார்கள், அத்தப்ரு தப்ருல் பல்கா வத்தஅனு தஅனு அபி மிஹ்ஜன் வ அபு மிஹ்ஜன் ஃபில் கைத். அவர்கள் சொன்னார்கள், இந்த சவாரியை பார்த்தால், இந்த சவாரி ஓடும் அந்த விதத்தை பார்த்தால் இது பல்காவாக தான் இருக்க முடியும். தன்னுடைய குதிரை அவர்கள் தூரத்திலிருந்து என்ன செய்கிறார்கள், இது என்னுடைய குதிரை பல்காவாக தான் இருக்க முடியும் என்று கணிக்கிறார். அதேபோல் அந்த ஈட்டியை தூக்கி அடிப்பதை பார்க்கும் பொழுது சொல்கிறார்கள், இந்த ஈட்டியால் தாக்குவதை கண்டால் இது அபூ மெஹஜனுடைய தாக்குதல் போல் தெரிகிறது. ஆனால் அபூ மெஹஜனோ வீட்டில் கைதியாக இருக்கிறாரே, அபூ மெஹஜன் ஃபில் கைத் என்று ஆச்சரியப்படுகிறார். அபூ மெஹஜன் போல் தெரிகிறது, பல்கா போல் தெரிகிறது, ஆனால் அபூ மெஹஜன் வீட்டில் இருக்கிறார். போர் முடிந்து விட்டது. முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை, மகத்தான ஒரு வெற்றியை கொடுத்தான். எதிரிகள் தோல்வியை சந்தித்தார்கள். பிறகு சாத் பின் அபி வக்காஸ் அவர்கள் வீட்டுக்கு திரும்புகிறார். வீட்டில் வந்து பார்த்தால் அபூ மெஹஜன் ஷஹீதாகவில்லை. வீட்டு திரும்பிய பிறகு என்ன செய்தார்கள், சொன்னபடி தன்னுடைய காலை அவர்களாகவே என்ன செய்தார்கள், மீண்டும் அந்த சங்கிலிகளால் அல்லது கயிறால் கட்டி கொண்டார்கள். கைதியாக மாறிவிட்டார்கள். வந்து பார்த்தால் வீட்டில் இருக்கிறார் அபூ மெஹஜன். வந்து தன்னுடைய மனைவியை சந்தித்து கேட்டார்கள், களத்தில் நான் ஒருவரை பார்த்தேன், அவர் சவாரி செய்த அந்த வாகனம் என்னுடைய பல்காவாக தெரிந்தது, அவர் தாக்குகின்ற அந்த விதத்தை பார்த்தால் அது அபூ மெஹஜனுடைய தாக்குதல் போல் தெரிந்தது, ஆனால் அபூ மெஹஜன் இங்குதான் இருக்கிறார் என்று சொன்ன பிறகு மனைவி அவர்கள் நடந்த விஷயத்தை எல்லாம் அறிவித்தார்கள். இல்லை, அபூ மெஹஜன் தான் அது, இப்படியெல்லாம் நடந்தது என்பதாக அறிவித்த பொழுது அந்த காட்சியை கண்கூடாக பார்த்த சாத் பின் அபி வக்காஸ் எப்படி அவர்கள் அவரை நோக்கி வரக்கூடிய எதிரிகளை எல்லாம் தாக்கினார், கொன்று கீழே சாய்த்து விட்டார், களத்தில் நடுப்பகுதியில் இறங்கி எப்படியெல்லாம் தன்னுடைய வீரத்தை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள், அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிந்தார்கள், அறப்போர் புரிந்தார்கள் என்பதை கண்கூடாக பார்த்த சாத் பின் அபி வக்காஸ் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக நான் இவருக்கு என்ன செய்ய மாட்டேன், அந்த கசையடி என்கிற அந்த தண்டனையை கொடுக்க மாட்டேன் என்பதாக சொன்னார்கள்.
அதற்கு அபூ மிஹ்ஜன் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக நான் இனிமேல் குடிக்க மாட்டேன். சொல்ல போனால் ஏற்கனவே நான் நியத் வைத்திருந்தேன், இந்த முறை குடித்ததற்கு நீங்கள் கசையடி அடித்தால் அதற்கு அடுத்து நான் என்ன செய்யக்கூடாது, குடியை நோக்கி போகக்கூடாது என்று நான் நியத் வைத்திருந்தேன். குறிப்பாக இந்த சம்பவத்துக்கு பிறகு நான் ஒருபோதும் அதை நெருங்க மாட்டேன் என்று அவர்கள் சத்தியம் செய்தார்கள். சில அறிவிப்புகளிலே ல அஷ்ரபு அபதல் அபத், அபதன் என்று ஒரு முறை சொன்னாலே ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என்று அர்த்தம். இரண்டு முறை என்ன செய்தார்கள், அபதல் அபத், ஒருபோதும் ஒருபோதும் நான் குடியை இனிமேல் நெருங்க மாட்டேன் என்பதாக சொன்னார்கள். உண்மையான தௌபாவை செய்து இதற்கு அடுத்து அவர் என்ன செய்யவில்லை, அவர்கள் மீண்டும் குடியை நோக்கி போகவில்லை. சாத் பின் அபி வக்காஸ் அவர்கள் குடித்த ஒருவர், அவருக்கு கசையடி அடிக்க வேண்டிய தண்டனை இருந்தது. இருந்தாலும் அவர் எப்படி தன் புறத்திலிருந்து அதை மன்னிக்கலாம்? ஒரு பாவத்தை செய்தால் அதற்குரிய தண்டனை விதிக்க வேண்டுமா இல்லையா? நான் அல்லாஹ் மீது ஆணையாக இவருக்கு அந்த கசையடி என்கிற அந்த அடியை கொடுக்க மாட்டேன் என்பதாக அவர் எப்படி அந்த முடிவை எடுக்கலாம்? அல்லாஹ் சொன்ன அந்த சட்டத்தை அவர் கொடுக்க வேண்டுமா இல்லையா, அந்த தண்டனை கொடுக்க வேண்டுமா இல்லையா என்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது அதற்கு பல உலமாக்கள் பல விளக்கங்களை சொல்கிறார்கள். அதில் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்திலே அல்லாஹுடைய சுன்னத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தையும் தான் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். அல்லாஹுடைய சுன்னத் என்ன? ஒருவர் பாவத்தை செய்திருந்தாலும் பாவத்திற்கு பிறகு அந்த பாவத்தை முழுமையாக அழிக்கும் விதமான பெரிய ஒரு நன்மையை செய்தால் அல்லாஹ் என்ன செய்து விடுகிறான்? சென்ற பாவத்தை விட்டு விடுகிறான், அழித்து விடுகிறான். இது அல்லாஹுடைய சுன்னத், எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படி செய்திருக்கிறார். ஒரு முறை ஒரு சஹாபி வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனையை என் மீது கடமையாக்கும் விதமான ஒரு பாவத்தை நான் செய்துவிட்டேன். இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த தண்டனையின் மீது நீங்கள் அமல்படுத்துங்கள் என்று சொல்ல, என்ன பாவத்தை செய்தார் அதை வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் அதற்கு இஸ்லாத்தில் ஒரு தண்டனை உண்டு. குடித்தால் 40 கசையடி, அவதூறு சொன்னால் 80 கசையடி, திருமணம் செய்யாமல் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் 100 கசையடி, திருமணத்திற்கு பிறகு விபச்சாரத்தில் ஈடுபட்டால் நவுதுபில்லா கல்லால் அடித்து கொலை செய்வது என்கிற அந்த தண்டனை. இத்தகைய தண்டனைகளை எல்லாம் அரபியில் ஹத் என்று சொல்வார்கள். ஹத்து வாஜிபாகும் விதமாக ஒரு பாவத்தை நான் செய்து விட்டேன், யா அல்லாஹ்வின் தூதரே என்னை பரிசுத்தப்படுத்துங்கள் என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஹல் சொல்லைத்த மஅனா, நீங்கள் நம்மோடு இப்போது ஜமாத் தொழுகையில் கலந்து கொண்டீர்களா? ஆம் யா ரசூலுல்லாஹ், ஜமாத் தொழுகையில் நான் இருந்தேனே. ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அந்த ஜமாத் தொழுகை பதிலாக உங்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டான், போங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். ஆகவே பாருங்கள், ஒரு பாவம் செய்திருந்தாலும் பிறகு செய்த ஒரு நன்மையின் காரணமாக ரசூல் அவர்கள் அனுப்பிவிட்டார்கள். என்ன எது விசாரிக்கவில்லை. இப்படிதான் சாத் பின் அபி வக்காசும் என்ன செய்தார்? அவர் குடித்திருந்தாலும் அதை அழிக்கும் விதமான அவ்வளவு பெரிய தியாகம், களத்தில் இறங்கி அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவது என்பது சாதாரண விஷயமா? உயிர் கூட போவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் களத்தில் இறங்கி எதிரிகளை அவர்கள் எதிர்கொண்டார்கள் சொன்னால் இது சாதாரண தியாகம் அல்ல. இது ஈமானிய பலம் இருந்தால்தான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ய முடியும். அதை அடிப்படையாக வைத்து அவருடைய ஒரு பாவத்தை, ஒரு ஹத்தை மன்னித்து விட்டது ஒரு தப்பு கிடையாது. ஆட்சியாளருக்கு அந்த உரிமை உண்டு என்பதாக இப்னுல் கைம் ரஹிமுல்லா அவர்கள் இன்னும் பல உதாரணங்களை வைத்து அந்த விளக்கத்தை தருகிறார்கள். அன்பார்வர்களே, இப்படி அந்த சஹாபி குடிப்பழக்கத்தை விடுவதில் தாமதம் செய்திருந்தாலும் அழகிய விதத்தில் அவர்கள் பின்னால் என்ன செய்தார்கள்? தௌபா செய்தார்கள். அந்த பாவத்தை சாகும் வரை தொடர்ந்து என்ன செய்யவில்லை, செய்யவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டி ஒரு கட்டத்திலே தௌபத்தன் நசூஹ் என்று சொல்வார்கள். உண்மையான இஹ்லாஸோடு செய்த தௌபாவை ஒரு கட்டத்தில் செய்தார்கள். அந்த குடிப்பழக்கத்தை அல்லாஹ்வுக்காக விட்டுவிட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு முறை அபு மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி அவர்களுடைய மகன் முஆவியா ரதியல்லாஹு அவர்களை சந்தித்தார்கள். சந்தித்த பொழுது முஆவியா ரதியல்லாஹு அவர்கள் அவருடைய மகனை பார்த்து, உங்களுடைய தந்தை அபு மிஹ்ஜன் தானே இந்த கவிதையை பாடியவர் என்று அந்த கவிதை பாடினார். இந்த கவிதை, நான் இறந்தால் என்னுடைய தலைமாட்டில் என்ன செய்யுங்கள், திராட்சையால் செய்யப்பட்ட மதுவை வைத்து விடுங்கள், என்னுடைய எலும்புகளோடு அந்த மதுபானம் கலந்து போக வேண்டும், இந்த கவிதை உங்களுடைய தந்தை தானே பாடினார் என்று சொல்ல அவருடைய மகன் சொன்னார்கள், இந்த கவிதை நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறீர்களே, என்னுடைய தந்தை பாடிய இதைவிட சிறந்த இந்த கவிதை நீங்கள் சொல்லியிருக்கலாமே என்று வேறு சில கவிதைகளை அந்த மகன் என்ன செய்தார்கள், படித்து காண்பித்தார்கள். அந்த கவிதையுடைய ஆரம்பத்தில் லா தஸ்அலின் நாஸ அன் மாலி வ கஸ்ரத்தி வசாயிலில் கௌம அன் தீனி வ அன் குலுகி, மக்களிடம் என்னுடைய பொருளாதாரத்தை குறித்து நீங்கள் விசாரிக்க வேண்டாம், மாறாக என்னுடைய தீன், என்னுடைய குணங்களை குறித்து விசாரிங்கள் என்று இப்படி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கவிதை. அந்த கவிதையில் காதிசியா போரில் என்ன நடந்தது, எப்படி அவர்கள் எதிரிகளை எதிர்கொண்டார்கள், எப்படி களத்தில் இறங்கினார்கள், அந்த விஷயத்தை எல்லாம் என்ன செய்கிறார்கள், அந்த கவிதையில் பதிவு செய்கிறார். ஆகவே அந்த மகன் சொன்னார்கள், அந்த கவிதைக்கு பதிலாக இந்த கவிதை நீங்கள் சொல்லலாமே என்று சொன்னதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக இதற்கடுத்து நான் நிச்சய மாட்டேன், அபு மெஹஜனுடைய அந்த கவிதையை யாருக்கும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி பிறகு வந்த அபு மெஹஜனுடைய மகனுக்கு சில அன்பளிப்புகளை எல்லாம் கொடுத்து கண்ணியப்படுத்தி அவர்கள் வழி அனுப்பி வைத்தார்கள். ஒரு நபர் சொல்கிறார், ஒரு விசித்திரமான செய்தி இது, சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள், உண்மையான தகவலா அல்லது பலவீனமான செய்தி அல்லாஹ் நன்கறிந்தவன். ஒருவர் சொல்கிறார், ஆதர் பைஜான் என்கிற ஒரு ஊர் அல்லது வேறு ஜுர்ஜான் என்கிற ஊர், இரண்டில் ஏதோ ஒரு ஊரில் அபு மெஹஜனுடைய அடக்கஸ்தலம் இருக்கிறது, மண்ணறை இருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், அந்த மண்ணறையில் திராட்சை மரத்தை நான் பார்த்தேன் என்பதாக. அல்லாஹ் நன்கறிந்தவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக அவர்கள் மது பழக்கத்தை விட்ட காரணத்தினால் அவர்களுடைய அந்த ஆசைக்கேற்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் அந்த நிஅமத்தை தந்திருப்பான். அல்லாஹு அலம், அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆகவே அன்பானவர்களே, இந்த சஹாபியுடைய இந்த சம்பவத்திலிருந்து நாம் பெற வேண்டிய முக்கியமான ஒரு படிப்பினை, ஒரு முஸ்லிமை அவர்கள் ஏதோ ஒரு பாவத்தை விடாமல் தொடர்ந்து செய்து வருகிறார் என்று சொன்னால் அந்த ஒரு பாவத்திற்காக நாம் நினைச்சக்கூடாது, அவரை பெரிய ஒரு பாவியாக நினைத்து முழுமையாக அவரை வெறுத்து விடுவதோ, அந்த ஒரு பாவத்தை விடாமல் தொடர்ந்து செய்கிறார் என்கிற காரணத்தினால் அவரை நரகவாசி என்பதாக சொல்வதோ அல்லது அவரை சபிப்பதோ இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. மாறாக அந்த ஒரு பாவத்தை தொடர்ந்து செய்கிறார் என்று சொன்னால் நல்லுபதேசம் செய்யுங்கள், அவரை திருத்த சீர்திருத்த முயற்சி செய்யுங்கள், அவருக்காக துவா செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் அவருக்காக பாவ மன்னிப்பை தேடுங்கள், அழகிய விதத்தில் அவர்களை திருத்த முயற்சி செய்யுங்கள். இதை விட்டுவிட்டு சபிப்பது, அவர் மீது சாபத்தை அனுப்புவது அல்லது அவரை முழுமையாக வெறுத்து விடுவது இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்கிற ஒரு படிப்பினை நாம் இந்த இடத்திலே பெற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இப்படிதான் வேறு ஒரு சஹாபி, அவரும் ஆரம்பத்தில் குடி ஹராமாக்கப்பட்ட அந்த காலத்தில் உடனே மதுவை என்ன செய்யவில்லை, விடவில்லை. மாறாக பல முறை என்ன செய்தார், அவரும் குடித்தார்கள். நுஐமான் என்கிற பேர் அநேகமாக வருகிறது. அவர்கள் மது அருந்தி வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், அவருக்கு அந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனை விதித்தார்கள், ஹத் என்கிற அந்த தண்டனை. அந்த தண்டனை விதிக்கப்பட்ட சமயத்தில் யாரோ அருகில் இருந்த ஒரு சஹாபி என்ன செய்தார்கள், அவரை சபிக்கும் விதமாக அல்லாஹ் அவரை இழிவானவராக ஆக்கட்டும், அஹ்ஸாஹுல்லாஹ் என்று சபிக்கும் விதமாக இந்த வார்த்தைகளை சொல்லிவிடுகிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சஹாபியுடைய விஷயத்தில் ஷைத்தானுக்கு நீங்கள் உதவி செய்யாதீர்கள். இப்படி சபித்து என்ன செய்ய வேண்டாம், ஷைத்தானுக்கு நீங்கள் உறுதுணையாக போக வேண்டாம். இன்னொரு செய்தியில் அதே சஹாபியை குறித்து ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அந்த நுஐமான் என்கிற இன்னொரு சஹாபி, அபு முஹஜன் கிடையாது, வேறு ஒரு சஹாபி, ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அப்படி நீங்கள் அந்த சஹாபியை சபிக்காதீர்கள், அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் நேசிக்கிறார். அல்லாஹ் ரசூலை அந்த சஹாபி நேசிக்கிறார் என்பதற்கு யார் சாட்சி சொல்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவை குடிக்கிறார் என்கிற அந்த ஒரு பாவத்தை அடிப்படையாக வைத்து அவரிடத்தில் ஈமானே கிடையாது, அவர் முஸ்லீமே கிடையாது என்றெல்லாம் நாம் என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்க முடியாது. அதே நேரத்தில் அவரை அந்த ஒரு பாவத்தின் அடிப்படையில் சபிப்பதோ முழுமையாக வெறுத்து ஒதுக்கி விடுவதோ இப்படியும் செய்யக்கூடாது. நரகவாசி என்பதாக தீர்மானித்து விடுவதோ இப்படியும் செய்யக்கூடாது. மாறாக அந்த ஒரு பாவத்தை தொடர்ந்து செய்கிறாரா, பாவம்தான், அதை நாம் நியாயப்படுத்தக்கூடாது, அது பாவம்தான், அழகிய விதத்தில் அதை நாம் திருத்த முயற்சிக்க வேண்டும்.
உபதேசம் செய்ய வேண்டும். யாரிடத்தில் கொண்டு போனால் அவர் பேச்சை கேட்பார் என்று நாம் நம்புவோமோ அவரிடத்தில் அழைத்து போக வேண்டும். இப்படிதான் முயற்சி எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் ரசூல் அவர்கள் அதே சஹாபியுடைய ஹதீஸில் சொன்னார்கள், சபிக்காதீர்கள், மாறாக அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும், அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அல்லாஹ் அவர் மீது அருள் புரியட்டும் என்பதாக துவா செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே இது ஒரு படிப்பினை. இரண்டாவதாக அன்பானவர்களே, சஹாபா பெருமக்கள் இப்படி சில சஹாபாவை குறித்து சில சம்பவங்களை நாம் பார்ப்போம். அபு மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி குடிப்பழக்கத்தை ஒரு காலம் வரை விடவில்லை. நுஐமான் என்கிற அந்த சஹாபி ஒரு காலம் வரை குடிப்பழக்கத்தை விடவில்லை. இன்னொரு சஹாபி மாயிஸ் அல் அஸ்லமி விபச்சாரம் செய்துவிட்டு ரசூலிடம் வந்து என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வின் தூதரே, நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டேன், என்னை ஹத் என்கிற அந்த தண்டனையை கொடுத்து பரிசுத்தப்படுத்துங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் என்ன செய்தார்கள்? ஏதாவது போதையில் இருக்கிறாரோ, போதையில் எப்படி ஏதாவது உளர்கிறாரோ என்று சஹாபாவை அழைத்து அவர் மது அருந்திருக்கிறாரா பாருங்கள் என்று சொன்னார்கள். சஹாபா பெருமக்கள் அருகில் சென்று மோந்து பார்த்து சொன்னார்கள், இல்லை யார சொல்லா, மது எல்லாம் அருந்தவில்லை, தெளிவாக தான் இருக்கிறார். மீண்டும் அந்த சஹாபி, யார சொல்லல்லா, நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டேன், என்னை சுத்தப்படுத்துங்கள் என்று சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரம் என்று சொன்னால் என்ன, முத்தம் கொடுப்பது, அதை நீங்கள் நாடுகிறீர்களா என்று கேட்க, இல்லை யார சொல்லல்லா, அதையும் மீறி விபச்சாரத்தில் நான் ஈடுபட்டு விட்டேன் என்று ஒன்றுக்கு 3 தடவை அவர்கள் ஒப்புக்கொண்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? சஹாபா பெருமக்களை அழைத்து திருமணம் முடித்த பிறகு அவர்கள் அந்த பாவத்தை செய்த காரணத்தினால் அவரை அழைத்து சென்று ரஜம் என்கிற அந்த தண்டனை, கல்லால் அடித்து கொள்வது, அந்த தண்டனை விதிக்கும்படி சொன்னார்கள். சஹாபா பெருமக்கள் மாயிஸ் அல் அஸ்லமியை அழைத்து சென்று கல்லால் அடித்த பொழுது அவர்கள் வலி தாங்க முடியாமல் ஓடி சென்றார்கள். சஹாபா பெருமக்கள்லாம் ஓடி போய் அவரை பிடித்து அந்த தண்டனை விதித்து அவர்களை கொன்றார்கள். இந்த தகவலை ரசூலுக்கு சொன்ன பொழுது, யா ரசூலுல்லாஹ், அவர்களை அடித்தோம் மாயிஸ் அல் அஸ்லமியை, இடையில் அவர்கள் வலி தாங்க முடியாமல் ஓடி போய்விட்டார், நாம் எல்லோரும் அவரை பிடித்து மீண்டும் அடித்தோம் என்பதாக சொல்லும் பொழுது ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஓடி போனாரே, அப்படி விட்டுவிட வேண்டியதுதானே, எதற்காக அடித்தீர்கள் என்பதாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுடைய இரக்க குணம். அதே போல்தான் ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பெயர் ஹதீஸில் சொல்லப்படவில்லை, இம்ராஅத்துன் காமிதியா, காமிதி கோத்திரத்தை சார்ந்தவள் என்றுதான் பெயர் வருகிறது. அந்த பெண்மணியும் திருமணம் முடித்த நிலையில் விபச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். ரசூலிடம் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டேன், என்னை இந்த உலகத்திலேயே வைத்து பரிசுத்தப்படுத்தி விடுங்கள், என்னை சுத்தமாக்கி விடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநேகமாக உங்களுக்கு கருவில் குழந்தை உருவாகியிருக்கலாம், இந்த நிலையில் தண்டனை கொடுக்க முடியாது, திரும்பி சென்று விடுங்கள் என்று சொல்ல, அந்த பெண்மணி இம்ரத்துன் காமிதியா திரும்பி சென்று குழந்தையை பெற்றெடுத்து ரசூலிடம் மீண்டும் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய அந்த பாவத்துக்காக வேண்டி தண்டனையை கொடுத்து இந்த உலகத்திலே என்னை பரிசுத்தப்படுத்துங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடிய பொறுப்பு உங்கள் மீது இருக்கிறதா இல்லையா, அந்த பொறுப்பை நீங்கள் செய்யுங்கள் என்று மீண்டும் திருப்பி அனுப்பினார்கள். இரண்டாவது முறை மீண்டும் போன அந்த பெண்மணி அந்த குழந்தை ரொட்டி அல்லது வேறு உணவு சாப்பிடும் ஒரு வயதை அடைந்த பிறகு, ஒரு 8 மாதம் அல்லது ஒரு வருடமோ பூர்த்தி செய்த பிறகு அந்த குழந்தையுடைய கையில் ரொட்டி துண்டை கொடுத்து மீண்டும் அந்த குழந்தை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நான் செய்த அந்த பாவத்துக்கு எனக்கு தண்டனை கொடுத்து பரிசுத்தப்படுத்துங்கள். அப்போது ரசூல் அவர்கள் பார்த்தார்கள். பார்த்தால் அந்த குழந்தைக்கு இப்போது அந்த தாயின் பால் இருந்தால்தான் அந்த குழந்தையால் வாழ முடியும் என்பது கிடையாது. வேறு உணவு உண்ணக்கூடிய ஒரு பருவத்தை அடைந்து விட்டது அந்த குழந்தை என்பதை பார்த்த பிறகு ரசூல் அவர்கள் சஹாபாவை அழைத்து என்ன செய்தார்கள்? அந்த தண்டனை விதிக்கும்படி சொன்னார்கள். அந்த பெண்மணியை கல்லால் அடிக்கும் பொழுது அந்த பெண்மணி ரத்தம் ஹாலித் பின் வலீத் அல்லது இன்னொரு சஹாபி மீது பட்டது. அப்போது அந்த ரத்தம் பட்டதும் அந்த பெண்மணியை, அந்த பெண்ணின் ரத்தத்தை வெறுக்கும் விதமாக, இந்த விபச்சாரம் செய்த பெண்மணியின் ரத்தம் என் மீது பட்டு விட்டதா என்று வெறுக்கும் விதமாக தகாத சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார்கள். அருகில் இருந்த ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இப்படி சொல்லாதீர்கள். லகத் தாபத் தௌபத்தன், அந்த பெண்மணி எப்படிப்பட்ட ஒரு தௌபாவை செய்திருக்கிறாள், பாவ மன்னிப்பை தேடியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பாவ மன்னிப்பை மதீனாவாசிகள் அத்தனை பேருக்கு பிரித்து கொடுத்து விட்டாலும் அத்தனை மதீனாவாசிகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக சொன்னார்கள். யோசித்து பாருங்கள், மதீனாவாசிகள் இன்னொரு ஹதீஸிலே அநீதியாக அநியாயமாக டாக்ஸ் வசூல் செய்யக்கூடிய 100 மக்களுக்கு, அநியாயக்காரர்களுக்கு இந்த தௌபாவை பிரித்து கொடுத்து விட்டால் 100 பேருடைய மக்ஃபிரத்தும் ஆகிவிடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே அன்பானவர்களே, சில சஹாபாக்கள் இப்படி தவறு செய்ததாக நாம் சம்பவத்தில் பார்க்கலாம். ஆனால் அந்த தவறு செய்த பிறகு அவர்கள் செய்த தௌபா, அந்த தவறோடு அந்த தௌபாவை இணைத்து பார்த்தால், என்னுடைய ஒரு ஆசிரியர் நம்ம பாடம் நடத்தும் பொழுது ஒரு முறை வகுப்பில் சொன்னார்கள், சஹாபா செய்த அந்த தவறை அந்த தௌபாவோடு இணைத்து பார்த்தால் அந்த பாவம் தௌபாவோடு சேர்த்து நாம் செய்யக்கூடிய பல வணக்க வழிபாடுகளை விட சிறந்ததாக இருக்கும் நிச்சயமாக. ஆகவே அன்பானவர்களே, இத்தகைய சம்பவங்களை வைத்து சஹாபாவை குறை பேசக்கூடாது. சமீபத்தில் நம்முடைய ஒரு ஊரிலே ஒருவர் ஜும்மா உரையில் சஹாபா பெருமக்கள் செய்த இந்த தவறுகளை எல்லாம் அடுக்கடுக்காக சொல்லி நினைச்சுகிறார், சஹாபாவை குறை பேசுகிறார். பின்னால் தெரிந்தது, அப்படி உரை நிகழ்த்திய ஜும்மா ஹுத்பா பேசிய அந்த நபர் ஒரு வாரம் முன்புதான் பெண்கள் விஷயத்தில் ஏதோ ஒரு தவறை செய்து மாட்டிவிட்டார். என்ன அர்த்தம் பாருங்கள், தான் செய்த தவறை நியாயப்படுத்துவதற்காக என்ன செய்கிறார்? சஹாபாவை குறித்து குறை பேசுகிறார் ஜும்மா மேடையிலே. என்ன அர்த்தம்? சஹாபாவே செய்திருக்கிறார்கள், நாம் செய்தால் இதெல்லாம் பெரிய தவறு கிடையாது, இதெல்லாம் யூதர்களுடைய வேலை, யூதர்கள் விபச்சாரம் தான் செய்வார்கள் சர்வசாதாரணமாக. அதை சமூகத்தில் லேசான ஒரு விஷயமாக ஆக்குவதற்கு என்ன செய்வார்கள்? லூத் அலைஹிஸ்ஸலாமே விபச்சாரம் செய்திருக்கிறார், அவதூறு நபிமார்கள் மீது லூத் அலைஹிஸ்ஸலாமே செய்திருக்கிறார், இந்த நபியும் செய்திருக்கிறார், அந்த நபியும் செய்திருக்கிறார் என்று தௌராத்தில் வசனமாக எழுதி அந்த பொய்யை அந்த தௌராத் என்கிற வேதத்தில் அதை புகுத்தி விட்டார்கள். நபிமார்கள் மீது அவதூறு. காரணம் என்ன? தான் செய்யக்கூடிய தவறை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்கு. அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான வேலையை இந்த சமூகத்திலும் சில பேர் இன்றும் செய்து வருகிறார்கள் யூதர்களுடைய போக்கின் அடிப்படையில். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் இப்படி சில தவறுகளை செய்திருந்தாலும் அந்த தௌபா, அந்த தவறுக்கு பிறகு அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் எப்படி மீண்டு வந்தார்கள், எப்படி தௌபா செய்தார்கள் என்பதை இணைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த தவறு செய்வதற்கு முன்பாக அவர்களுடைய நிலை என்னவாக இருந்ததோ அந்த தவறுக்கு பிறகு, தௌபாவுக்கு பிறகு அவருடைய நிலை நிச்சயமாக ஒரு சிறந்த முஸ்லிமுடைய நிலையை, ஒரு சிறந்த மூமினுடைய நிலையை அவர்கள் அடைந்து விட்டார் என்று சொல்வதற்கு போதுமானதாக இருக்கும் என்பதை நம்மால் இந்த சம்பவங்களை எல்லாம் அடிப்படையாக வைத்து புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையை படித்து படிப்பினை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நம்மில் சில பேர் இப்படிப்பட்ட பாவம் செய்யக்கூடிய மக்களாக இருப்போம். ஆனால் இத்தகைய சம்பவங்களை படித்து படிப்பினை பெற்று உண்மையான தௌபாவை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அந்த தௌபாவுக்கு முந்திய வாழ்க்கையை விட தௌபாவுக்கு பிறகுள்ள வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அமைத்து தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.